சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, உன் இல்லத்திற்கு வந்திருந்த நேரத்தில் உன்னுடைய இல்லத்தில் ஒரு மூலையில் இருந்து ஒரு முனங்கல் சத்தம் இந்த சாயப்பாவிற்கு கேட்டுக்கொண்டே இருந்தது. சாயப்பா என்ன சத்தம் என்று எதிர்பார்க்கும் முன்னவே இந்த சத்தம் முனங்கல்கள் அதிகமாகிக் கொண்டே இருந்தது. இந்த சத்தத்தினால் உன் அப்பா என்னால் உன் இல்லத்திற்குள் நிற்க முடியவில்லை. இது என்ன சத்தம், யாரும் இல்லத்திலிருந்து இப்படி முணங்கிக் கொண்டிருப்பது என்பதனை உன் சாயப்பா தெரிந்து கொள்ள விரும்பி உன் இல்லத்திற்கு வந்தபொழுதுதான் நான் கண்டு கொண்டேன் இந்த சத்தத்தை எழுப்பியது யார் என்று. அது மட்டுமல்ல, இப்பொழுதே இந்த முனங்கல்கள் சத்தத்தை நிறுத்த வேண்டும். இல்லையென்றால் அது உன்னுடைய வாழ்க்கையில் மேலும் மேலும் பல துன்பங்களை கொடுத்து கொண்டிருக்கும். ஒரு மூலையில்தானே இருப்பாய், அப்படியானால் எதற்காக அதை நாம் தட்டி எழுப்ப வேண்டும்? அது யாராக இருந்தாலும் இருந்துவிட்டு போகட்டுமே. ஏற்கனவே இருக்கின்ற பிரச்சனைகளை சமாளிக்க முடியாமல் நான் தவித்து கொண்டிருக்கும் பொழுது நீ மேலும் மேலும் எனக்கு ஒரு பிரச்சனைகளை கொண்டு வந்து தராதே என்று என் குழந்தை பதற்றம் அடைகிறாய் அல்லவா? உனக்கு உன் சாயப்பா இப்பொழுது தரப்போகின்ற இந்த செய்தியை கேட்டு முடிக்கும் நேரம் நீயே நிச்சயமாக வியந்து பார்ப்பாய். சாயப்பாவுக்கு மட்டும் எப்படி இதுவெல்லாம் தெரிந்தது என்று சொல்லி என் குழந்தை நீ ஆச்சரியப்படுவாய். உன்னுடைய இல்லத்தில் நடக்கின்ற சில விஷயங்கள் சில நேரங்களில் தெய்வத்திற்கு ஏற்புடையதாக இருந்தாலும் பல நேரங்களில் இவையெல்லாம் தெய்வத்திற்கு ஏற்புடையதாக இல்லை. பல நேரங்களில் தெய்வம் இதனை கண்டு கொள்ளாமல் செல்ல நினைத்தாலும் உன்னுடைய வாழ்க்கை நடக்கின்ற இந்த விஷயத்தை நாம் கண்டு கொள்ளாமல் விட்டுவிட்டோமானால் நாளை உனக்கு இதனால் பெரும் விளைவுகள் ஏதும் ஏற்பட்டு விடுமோ? இந்த சத்தம் உன் வாழ்க்கையை பாதிக்குமோ? உனக்கு நடக்கவிருக்கின்ற நல்ல விஷயங்களை எல்லாம் தடுத்து நிறுத்துமோ என்பதில் இந்த சாயப்பாவிற்கு சந்தேகம் வந்துவிட்டது. அதனால் சாயப்பா இதற்கு இன்றே ஒரு முடிவு கட்டிவிட வேண்டும். என் குழந்தையினுடைய இல்லத்தில் எந்த முனங்கல்கள் சத்தம் கேட்டுக்கொண்டிருக்கின்றது, இதை தொடர்ச்சியாக அந்த செய்து கொண்டிருப்பது யார் என்று தெரிந்து கொண்டு உடனே அதிலிருந்து உன்னை மீட்டு கொண்டு வர வேண்டும் என்பதுதான் இந்த சாயப்பாவினுடைய மிகப்பெரிய விருப்பமாக இருக்கின்றது. இந்த நேரத்தில் நான் இருப்பதையும் நீ உணர்ந்து கொள். சில நேரங்களில் சில சத்தங்கள் உன் இல்லத்திற்குள் கேட்டுக்கொண்டிருக்கும். அதுவெல்லாம் தெய்வத்தினுடைய நடமாட்டம் இருக்கிறது என்பதனை உனக்கு உணர்த்துகின்ற சத்தம். ஆனால் இது முனங்கல்கள் சத்தம். சரி, என்னவென்று தான் நாம் பார்த்து விடுவோமே. இப்படி ஒரு சத்தத்தை உன் இல்லத்திற்குள் எழுப்புகின்ற தைரியம் யாருக்கு இருக்கிறது என்று. அது மட்டுமல்ல, தெய்வங்கள் உன் இல்லத்திற்குள் அதிகமாக நடமாடி கொண்டிருக்கிறார்கள். இந்த தெய்வம் உன் சாயப்பா முதல் உன் குலதெய்வம், உன்னுடைய இஷ்ட தெய்வங்கள் என்று அத்தனை பேரும் அங்கு நடமாடிக் கொண்டிருக்கிறார்கள். இவர்களை எல்லாம் தாண்டியும் அங்கு ஒரு முனங்கல் சத்தம் கேட்கிறது என்றால் அதை தடுத்து நிறுத்திவிட வேண்டியதுதான். இதற்கு மேலும் இதற்கு ஒரு பொழுதும் அனுமதித்து விடக்கூடாது. இதற்கு மேலும் ஒரு பொழுதும் என் குழந்தை நீ செய்யக்கூடாது. நான் சொன்னவுடன் இந்த முனங்கல் சத்தத்தை நிறுத்தி உடனே அதை நீ அப்புறப்படுத்திவிட வேண்டும். அதற்கு மேலும் அவர்களை அங்கே நீ இருக்க அனுமதிக்க கூடாது. ஏனென்றால் இது உன்னுடைய வாழ்க்கையில் பெரும் துன்பத்தை உருவாக்கும். உன்னுடைய வாழ்க்கையில் மேலும் மேலும் பல கஷ்டங்களை உனக்கு தொடர்கதையாக கொடுத்துவிடும். பொதுவாகவே முன்னோர்கள் ஒரு விஷயத்தை சொல்ல நீ கேட்கிறாயா? வயதானவர்கள் இல்லத்தில் இருக்கிறார்கள் என்றால் அவர்கள் எப்பொழுதும் அந்த குடும்பத்திற்குள் இருந்து ஏதாவது ஒரு விஷயத்தை பேசி முணங்கிக் கொண்டிருந்தால் குடும்பம் நன்றாக இருக்குமா? இப்படி நடு வீட்டிலிருந்து முணங்கிக் கொண்டிருக்கிறாயே என்று சொல்லி அவரை எல்லோரும் திட்டி தீர்ப்பார்கள் அல்லவா? அப்படித்தான் வீடான வீட்டில் முனங்கல் சத்தம் கேட்கலாமா? அதற்கு நாம் அனுமதி கொடுக்கலாமா? இதை உடனடியாக நிறுத்திவிடவும், எதனால் வருகிறது இந்த சத்தம் என்பதனை தெரிந்து கொள்ளவும் உன் சாயப்பா என் வார்த்தைகளை முழுமையாக கேட்க என் குழந்தைகள், சாயப்பா உன்னை பயமுறுத்துவதில்லை. உள்ளது எதுவோ அதைத்தான் உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். இதையெல்லாம் சரி செய்துவிட்டால் உனக்கு வருகின்ற பல துன்பங்கள் அப்படியே குறைய தொடங்கிவிடும். இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி வருகின்ற பல விஷயங்கள் நிச்சயமாக உனக்கு மிகப்பெரிய நம்பிக்கையை கொடுத்துவிடும். என்ன நடந்தது, ஏது நடந்தது என்று சொல்லி என் குழந்தை எதற்கும் வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல் உன்னை சூழ்ந்து வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களிலும் உனக்கான நம்பிக்கையை நீ நிறைவாக பெற்றுக்கொள்ள வேண்டும். சாயப்பா நான் நினைத்து விட்டால் உன்னுடைய வாழ்க்கை நடத்த முடியாது என்று எந்த ஒரு விஷயமும் கிடையாது. சாயப்பா நான் நினைத்து விட்டால் இங்கு எந்த விஷயமும் இந்த வாழ்க்கையில் உனக்கு இல்லை. அதனால்தான் தருவதை அதனால் நான் தருவதை எல்லாம் என் குழந்தை மனதார ஏற்றுக்கொள்ளவும் இந்த வாழ்க்கையில் உனக்கானது என்று பெற்றுக்கொள்ளவும் நீ துணிந்து விட்டால் போதும். வேறு எதை பற்றியும் என் குழந்தை நீ பெரிதாக யோசிக்க வேண்டிய அவசியம் இல்லை. உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் அது சாய்பாபாவின் கண் பார்வைக்குள் நிச்சயமாக தெரிந்துவிடும். நல்ல சக்தியோ தீய சக்தியோ ஏதோ ஒன்று உன் இல்லத்தில் இருந்து முணங்குகிறது. அது எதனால் என்பதனை நீ நிச்சயமாக இன்றே தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கையில் உனக்கு நடப்பதையெல்லாம் நீ என்னவென்று சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். சாயப்பா உன் வாழ்க்கையில் நடத்தக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றுமே மேலும் உனக்கு பெரும் மகிழ்ச்சியை தந்திட வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். அப்பா நினைத்துவிட்டால் இதையெல்லாம் ஒற்றை நொடியில் ஒழித்துவிட முடியும். ஆனால் அதை செய்யாமல் நான் தாமதம் காட்டுகிறேன் என்றால் அதற்குரிய ஒவ்வொரு சூழ்நிலைகளையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை எப்பொழுதும் நீ சரியாக என்னிடமிருந்து பெற்றுக்கொண்டாயானால் சாயப்பா உன் வாழ்க்கையில் இருப்பதும் உனக்கு நடத்துவதும் உன் கண் உன்னை தெரிந்துவிடும். இந்த சாயப்பா இல்லத்திற்குள் வந்தபொழுது ஒரு முனங்கல்கள் சத்தம் கேட்டது. சட்டென்று நான் திரும்பி பார்த்த இடத்தில் இருந்தது என்ன தெரியுமா? உன்னுடைய இல்லத்தில் இருக்கின்ற ஒருவர்தான். எந்த விஷயம் இல்லத்தில் நடந்தாலும் அதற்கு ஒத்துப்போவது கிடையாது. எந்த விஷயத்திற்கு குடும்பத்தோடு உடன்படுவது கிடையாது. எல்லா விஷயத்தையும் கேட்டுக்கொண்டு முணங்கிக் கொண்டு திரிவதுதான் இவர்களின் வேலையாக இருக்கின்றது. நடக்கின்ற நல்ல விஷயத்தை கூட இவர்களின் குணங்கள் சத்தம் கெடுத்து விடுகின்றது. தெய்வம் உள்ளே வந்து நல்லது நடத்து நினைத்தால் கூட அதை தடுத்து விடுகின்ற இவர்களின் முனங்கள் சத்தம் இனியும் தொடருமே. ஆனால் உன்னுடைய குடும்பத்திற்குள் வருகின்ற எந்த நன்மைகளும் நடக்காமல் தான் போய்விடும். மேலும் மேலும் இதை நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருப்பதனால் எந்த பலனும் ஏற்படாது. என்ன நடக்கிறது உன் வாழ்க்கையில், ஏது நடக்கிறது என்று சொல்லி நீ இங்கு வருத்தப்படுகின்ற நேரத்தில் நாம் தெய்வத்திற்கு எல்லாம் சரியாகத்தான் செய்கிறோம், தெய்வத்திடம் எல்லா வேண்டுதலையும் சரியாகத்தான் வைக்கின்றோம். ஆனால் தெய்வம் எதற்காக உனக்கு மட்டும் எதையும் நல்லபடியாக நடத்தி கொடுக்கவில்லை என்று என் குழந்தை நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறாய் அல்லவா? நிச்சயமாக உன்னுடைய இந்த வருத்தத்தை போக்க வேண்டியது என்னுடைய கடமை. உன்னுடைய வருத்தத்தை போக்கி தர வேண்டியது என்னுடைய பொறுப்பு. அதனால் இன்று இந்த முனங்கல் சத்தத்தை நிறுத்திவிட்டோமானால் உன்னை சுற்றி வருகின்ற விஷயங்களை எல்லாம் என்னவென்று நிச்சயமாக நீ தெரிந்து கொள்வாய். இப்படி ஒரு நல்ல காரியம் நடக்கும் பொழுது கூட இல்லத்தில் இவர்களுடைய முனங்கல்கள் தான் அதிகமாக இருக்கின்றது. நாம் சொல்வதை இவர்கள் எங்கே கேட்கிறார்கள், நாம் ஒன்று சொன்னால் இவர்கள் ஒன்று செய்கிறார்கள் என்று சொல்லி உன்னுடைய கருத்துக்கு மறு கருத்து தெரிவிக்கின்ற இவர்களினால் தான் பல நல்ல விஷயங்கள் வாசல் வரை வந்து திரும்பி சென்று கொண்டிருக்கின்றது. உனக்கே சில நேரங்களில் அது மனதிற்குள் தோன்றுகிறது. என்ன இது, நல்ல காரியம் நடக்க இருக்கின்ற இல்லத்தில் கூட இவர்களுடைய தேவையில்லாத வார்த்தைகள் வருகின்றதே, என்ன செய்தாலுமே அதில் குறிப்பிடுகிறார்கள். எந்த விஷயத்தை நாம் செய்ய நினைத்தாலுமே அதில் இவர்களுடைய தலையீடு வருவதோடு மட்டுமல்லாமல் நமக்கு நடத்துகின்ற நன்மைகளை கூட இவர்கள் நடத்து நிறுத்தி விடுகிறார்கள் போல என் குழந்தை என்று சொல்லி நீ வருத்தப்பட்டதும் எனக்கு தெரியும். சாயப்பா, இதுவெல்லாம் தெரிந்து கொண்ட பிறகுதான் உன்னிடத்தில் சற்றென்று இந்த விஷயத்தை சொல்லிவிட வேண்டும் என்று வந்திருக்கின்றேன். இனிமேலும் இவர்களை திருத்த முடியாது, இவர்களுடைய எண்ணங்கள் உன்னால் மாற்றிவிட முடியாது என்பதனை நீ நன்றாக தெரிந்து கொண்டால் இவர்கள் இனிமேல் ஒதுக்கி விடுவது உனக்கு நல்லது. ஏன் தெரியுமா? முதலில் நம்மை சுற்றி இருக்க இருப்பவர்களுக்கு நல்லது நடக்க வேண்டும் என்ற எண்ணம் இல்லாமல் இவர்கள் நடந்து கொள்கிறார்கள். உனக்கு இருக்கின்ற கஷ்டங்கள் எல்லாம் என்னவென்று நன்கு தெரிந்தவர்கள் உன்னுடைய இந்த நிலையில் ஒரு மாற்றம் வந்தால் அது உனக்கு சந்தோஷம்தானே. நீ அடுத்த கட்டத்தை நோக்கி பயணித்தால் அதை நினைத்து அவர்கள் மகிழ்ச்சி தானே அடைய வேண்டும். அதை விடுத்து எங்கே உனக்கு நல்லது நடந்து விடுமோ, எங்கே உனக்கு வாழ்க்கையில் சந்தோஷம் கிடைத்து விடுமோ என்று சொல்லி இவர்கள் நடக்கின்ற அத்தனை நல்ல விஷயங்களிலும் முனங்கல்களை கொண்டு வருகிறார்கள். இந்த முனங்கல்கள் சத்தத்தினால் தெய்வம் கூட நிச்சயமாக மனதளவில் அதிருப்தி அடைந்து விட்டார்கள். இவர்களுக்குத்தானே நல்லது நடத்த நாம் வருகின்றோம். இவர்கள் என்னவென்றால் நல்ல விஷயம் நடந்து கொண்டிருக்கும் பொழுது ஒரு மூலையில் உட்கார்ந்து முணங்கிக் கொண்டிருக்கிறார்களே என்று சொல்லி தெய்வம் வந்த வழியே திரும்பச் சென்று விடுகின்றது. நீ நினைக்கலாம், சாயப்பா இதில் நான் என்ன தவறு செய்தேன், நான் எந்த தவறும் செய்யவில்லையே, அப்படி இருக்கும் பொழுது இதில் எனக்கும் தண்டனை கொடுக்கலாமா, எனக்காவது நான் நினைத்ததை நிறைவேற்றி கொடுக்கலாமே என்று நீ சொல்லலாம். நீ சொல்வது சரிதான். ஆனால் இவர்களுடைய சிந்தனைகள் உன் இல்லம் முழுக்க நிரம்பி இருக்கின்றது. அங்கே எதிர்மறையான விஷயங்கள் அதிகமாக நடக்கின்றது. அது மட்டுமல்ல, இவர்கள் வேறு யாராகவோ இருந்திருக்கும் பட்சத்தில் அது இதை தெய்வம் கண்டு கொள்ளாது. ஆனால் உன் இல்லத்தில் இருக்கின்ற ஒருவர் என்னும் பொழுது தெய்வம் அதனை விட்டுவிட முடியாதல்லவா? இதையும் கணக்கில் எடுத்துக்கொண்டு உன் இல்லத்திற்குள் வராமல் வெளியேறி நிற்கிறார்கள். ஒன்று வீட்டில் முணங்குவதை நிறுத்து, இல்லை இவர்களை விட்டு நீ தனித்து தூரவா. அப்பொழுதுதான் உன் வேண்டுதல்கள் நிச்சயமாக சாய்பாபாவின் காதில் கேட்கப்படும். எல்லாம் நன்மைக்கே என்று நம்பு. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.